Welcome friends, welcome to GEM T N P S C. தமிழில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஒவ்வொரு டாபிக் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான கொஸ்டினுக்கான பிடிஎஃபும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனலில் இருக்கு பாருங்கள். ஓகே, இன்றைக்கி டாபிக் வந்து தொகை மரபு. ஆல்ரெடி நம்ம வினை மரபு, ஒலி மரபு, அதுக்கப்புறம் வந்து ஊர் பெயர்கள் மரபு, கலைச்சொற்கள் எல்லாமே டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து தொகை மரபு சொற்கள் வந்து ஃபுல்லாக மொத்தமாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கில் இருக்க மொத்த தொகை மரபுமே வந்து ஒரே இடத்துல பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டதுமே பார்த்துடலாம். கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, எத்தனை நாள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, தூங்காமல் கொள்ளாமல் படிச்சிருக்கீங்க, எத்தனை நாள் பட்டினி பட்டினியோடு படிச்சிருக்கீங்க, சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த ஒரு நிகழ்ச்சியும் கலந்து கொள்ளாமல், யார் வீட்டுக்கும் போகாமல். ஸோ இதெல்லாம் வந்து இந்த உலகம் பார்க்காது. நீ ஜெயிச்சியா தோத்தியா, பாஸ் பண்ணியா கிளியர் பண்ணியா கிளியர். நீ பாஸ் பண்ணிட்டா உன்னை வெற்றி தலை மேலே வச்சு தூக்கி கொண்டாடுவாங்க. நீ தோத்துட்டேன்னு வச்சிங்களேன், க கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் புழுவாய் இருந்தபோது என்னை ஒதுக்கியவர்கள் தான் பட்டாம்பூச்சியாய் மாறியதும் என் அழகை வர்ணித்து என் பின்னே ஓடி வருகிறார்கள் என்று சொல்லுவாங்க. இன்று உன்னை அலட்சியப்படுத்துபவர்களை எண்ணி கலங்காத. நீ உயர்ந்தால் இந்த சமூகமும் உன் பின்னால் வரிசையாய் வந்து நிற்கும். ஏன்னா தோழா, தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாக ஆகணும். எரிந்தவனே அண்ணாந்து பார்க்கட்டும் உன்னை. அந்த அளவுக்கு நீ யார், நீ யார் என்ன சொன்னாலும் உன் கொள்கையை மாற்றிக்கொள்ளாதீங்க. ஒரு முறை நீ மாற்றினால் ஒவ்வொரு முறையும் மாற வேண்டியிருக்கும். அதனால் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உங்களால் முடியாது என அடுத்தவர்கள் கூறியதே அவர்கள் முன்பே செய்து காட்டுவது தான். இந்த டிஎன்பிசிலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் படித்து நிச்சயமாக யார எல்லாராலையும் முடியும். பிறரால் முடியுமெனில் நிச்சயம் நம்மாலும் முடியும். சரி வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான தொகையை தொகை மரபை கண்டறின்னு கேட்குறாங்க. மக்கள், விடை வந்து கூட்டம். செகண்ட் கொஸ்டின், சரியான தொகை மரபை கண்டறி. ஆ, ஆனா என்னது? பசு, சரிங்களா? ஆனா பசு என்று பொருள். ஒரு எழுத்து படிச்சிடும் இல்லையா? ஆனா ஆநிரை விடை. அடுத்த கொஸ்டின், சாவி. சாவி மொத்தமாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? விடை சாவி கொத்து. அடுத்தது ஆடு. ஆடுகள்லாம் மொத்தமாக இருந்தால் விடை ஆட்டு மந்தை. யானை, விடை யானை கூட்டம். அடுத்தது புல், விடை கட்டு. மா தொகை மரபு, மா தொகை மரபு மாந்தோப்பு. திராட்சை, விடை திராட்சை. திராட்சை குலைன்னு வரணும், சரிங்களா? திராட்சை குலை.
அடுத்தது விறகு, விறகு விடை கட்டு. சரியான தொகை மரபு. பழம், பழம் விடை குலை. கல் விடை கற்குவியல். வாழை மரம் விடை வாழை தோட்டம். கம்பு விடை. நம்ம மாறி மாறி சொன்னாலும் சரியாக ஆன்சர் சொல்ல சென்டென்ஸ் வரும். ஆனால் வந்து சரியானது எதுன்றது நம்ம டெஸ்ட் படித்தா தான் போட முடியும். சரிங்களா? கம்பம், கம்புனா என்ன சொல்லலாம்? விடை கொல்லை, கம்பங்கொல்லை. தென்னை விடை தோப்பு, தென்னந்தோப்பு சொல்லுவோம் இல்லையா? வைக்கோல் தொகை மரபு விடை போர். எறும்பு விடை சாரை. வேலமரம் விடை காடு, வேலங்காடு. மாடு விடை மந்தை, மாட்டு மந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது க சுள்ளி விடை கற்றை. சரியான தொகை மரபை கண்டறிக்கிறாங்க. பலா, பலா விடை தோப்பு. அடுத்தது சரியான தொகை மரபு. சோளம் விடை கொல்லை, சோளக்கொல்லை. தேயிலை விடம் தேயிலை விடை வந்து தோட்டம், தேயிலை தோட்டம். வீரர் விடை வீரர் படை. சவுக்கு விடை தோப்பு. கரும்பு விடை தோட்டம். ஆலம் விடை காடு, ஆலங்காடு. முகில் விடை கூட்டம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து அடுத்த டாபிக் இதே மாதிரி ஒரு வேறு ஒரு டாப்பிக்கோட டெஸ்ட் பார்க்கலாம். Thank you friends.